ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் அக்கா தான் சிக்கன் வைக்க போகிறாங்க. இந்த அக்கா இருக்கிற இடம் ஆவடி. இவங்க பாப்பா தான் துபாயில் இருக்கால, என் பொண்ணு. பெத்தது தான் இவங்க, வளர்த்தது நான்.
அடி பாவி.
வளர்த்த தாய் பெத்த தாய் ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம். ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். இதே மாதிரி சிக்கன் கிரேவி ஆவடியில் எங்கள் அக்கா வீட்டில் பல 2-3 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுருந்தோம். சரியா? இப்போ இங்கே செய்ய போகிறோம். வாங்க எல்லாரும் எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்து கற்றுங்க. வானொலி வச்சுட்டாங்க, ஆயில் ஊற்றிட்டாங்க, பட்டை சோம்பு போட்டிருக்கிறாங்க, காஞ்ச மிளகா போட்டிருக்கிறாங்க, வதக்கிக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் ஸ்டவ் ஸ்லோவா எரியுதோ?
ஓகேவா? வெயிட் பண்ணு. இந்த அடுத்து சிக்கன், கருவேப்பிலை நீ சொல்லிடுவோம் சத்தமா.
வேணுமா கொஞ்சம் கருவேப்பிலை. உங்க பெரியம்மா நினைப்பாங்க, என்னது வந்த உடனே சமையல்ல இறங்கிட்டாங்க.
ஆமாம், கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு.
காஞ்ச மிளகா நிறைய போட்டால் நல்லா இருக்கும்.
எடுக்கவா?
போதும்.
ஆனால் தக்காளி இதெல்லாம் அரைச்சும் இருக்கேன், கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு போட்டிருக்கியா? அது கொஞ்சோண்டு போடேன்.
எல்லாமே அதில் போட்டிருக்கேன். இது வரைக்கும் போட்டுக்கோங்க. அதெல்லாம் அதில் இருக்கு. போட்டுங்க, அது கொஞ்சம் போட்டுங்க. வதங்கினா நல்லா வாசனையாக இருக்கும்.
அது லாஸ்ட்டில் போடு, இப்போ போடாத.
ஆ
வறுத்து முடிப்பல்ல, அப்புறம் தான் அது போடணும். அப்பதான் நல்லா இருக்கும். லைட்டாக உப்பு போட்டுக்கோ.
பெரியம்மா அங்கே உட்காந்துருக்காங்க. உப்பு அந்த உப்பு எழுதியிருக்கேன் பாருங்க பக்கத்துலேயே.
உப்பு எங்க? ஓ ஓ ஸ்பூன். நான் வந்து
இந்த பசங்களுக்காக எல்லா ஜாமானையும் நாங்கள் பேரை எழுதி வச்சிடுறோம்.
இல்லை, அதனால அளவு பார்த்துக்கலாம்.
அதனால பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறாங்க. உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாத்துக்கும் அதிலே இருக்குது. ஓகே, கொண்டு வச்சுடுவேன் டைம் டேபிள், எப்போ வேணாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஆனால் உனக்கு கேமரா வைக்க இடம் வேணும்ல.
இப்படி கட் பண்ணி வச்சிருக்கேன், நம்ம பேசல வந்துருக்கேன். எனக்கு இந்த இறச்சி கொட்டை மட்டும் தான் கேட்குது.
இந்த இடத்துல வைக்கணும்னா கேமரா வைக்க முடியாது.
ஆமாம், இந்த இடம் வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குல்ல, அதுக்காண்டி ஒரு ஒரு ரசத்தை தாளிச்சு விட்டுலாம், அவ்வளோதான்.
ம்.
எல்லாம் கொட்டிட்டு
கழுவிட்டியா?
நான் கழுவி மஞ்சத்தூள் போட்டு ரெடியாக வச்சிருக்கேன். ரெடியாக இருக்கு எல்லாமே. அது கழுவி வச்சுட்டான் குளிச்சுட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீடியோ நீ வீடியோ இருக்கான்.
சரி, குளிச்சிட்டியா? குளிச்சிட்டியா?
இவ்வளோ வெங்காயத்தை தான் குளிச்சுட்டியாங்க கேட்டுட்டு நான் என்ன சொல்றது? நீங்கள் வரி என்ன மெனக்கெடுச்சு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கே அப்படின்னு சொல்லு.
ஆமாம், அதுதான் நறுக்கி வச்சுட்டு இப்போ குளிச்சுட்டு முடியாத எல்லாம் பாப்பா குளிச்சு வச்சு, சின்ன பாப்பா குளிச்சு, பெரிய பாப்பா குளிச்சு, சோறு ஊட்டி, இப்போ தக்காளி வெங்காயம் மசாலாலாம் போட்டு
அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சா ஒரு வாசம் சூப்பராக வரும். அப்புறம் தான் அதை நம்ம திறக்கணும்.
அலசி வச்ச சிக்கனை சேர்த்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அப்படியே தட்டை போட்டு மூடி வச்சிருங்க.
இதில் உள்ள நீர் வந்து இது போணுச்சுன்னு வச்சுக்க, அப்போ அந்த ஸ்மெல்லு நல்ல ஸ்மெல் வரும்.
அங்கிட்டு பார்த்து சொல்லுங்க.
அப்புறம் தான் அதை திறக்கும். எனக்கு வெக்கமாக இருக்கு.
ஆமாம், வெக்கம் விடுற நாங்கள்
சருமி எவ்வளோ எப்படி எடுக்குது?
வெக்கம் விட்டு போகலை மணிமேகலை அப்படிங்கிற மாதிரி வெக்கம் விட்டு போகலை.
வெக்கம் வந்து எங்களுக்கு போகலை.
கடைசியில் எங்கள் பொண்ணு வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்கா. இவங்க பொண்ணு, எங்கள் பொண்ணு, இவங்களுக்கு வெக்க வெக்க வெக்கமாக வருதான், வெக்க வெக்கமாக வருதான்.
அப்போ கூட எங்களுக்கு வெக்கமாக தான் இருக்கு. வெக்கமாக இருக்கு. ஸ்லோ பண்ணு.
அவ்வளோதான்.
என் ஸ்டவ் எனக்கு ஸ்டவ் வேற மாதிரி இருக்கும்.
இந்த பெரிய மாரை பார்க்குறாங்க.
இங்கிட்டு வச்சாதான் அதிகமாக இருக்கு. அந்த பக்கம் கொஞ்சம் கன்ஃபியூஸ்.
பெரிய மாட்டை இன்னொரு அக்கா போட்டுருக்காங்க.
சோறு போதுமா?
இந்த ரெண்டாவது வாட்டி வச்சிருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணி அதுதான் கேட்குறேன்.
சரி சரி. ஏன் ஒரு பானையாக வச்சிருக்கலாம்ல.
சின்ன பானையாக இருக்குது, இவ்வளோ பெருசாக இருக்குது பானை. இது 4 பேர் எப்போதும் சாப்பிட்றது.
ஓ
அது இருக்கட்டும் கூட குறைச்சி. அதனால ஒன்று நான் அதெல்லாம் பார்க்குறதில்ல.
அதான் வச்சு நானும் அதான் ரெண்டு தடவை தான் ஆக்குவேன். அதான் ஈஸி.
அப்படியே அவங்க ஒரு அட்டன்ஸ் போட்டு வராங்க.
இருக்கட்டும் ஸ்லோவாக வேணா வச்சுக்கலாம்.
ஆமாம், இப்போதைக்கு சைடில் கட்.
மிளகாய் கிள்ளி போட்டதுனால மிளகாத்தூள் கம்மியாக போடணும்.
ஆமாம், மிளகாய் கிள்ளி போட்டிருக்காங்கல்ல, அதனால மிளகாத்தூள் தான் கம்மியாக போடுறாங்க.
பாரு போதுமா?
இன்னும் கொஞ்சம் போடுவோம், இன்னும் கொஞ்சம்.
இன்னும் ஒன்று போடுறேன். நான் அதுவே நான் ஒன்று தான் போடுவேன்.
ஏன்னா எங்கள் அக்கா வந்து எல்லா தூளையும் ஒரே தூளாக வச்சுருப்பாங்க அவங்க வீட்டில். அதனால நம்ம வீட்டில் வந்து மல்லித்தூள் தனி, மிளகாத்தூள் தனி, மஞ்சள் தூள் தனி.
கரம் மசாலா லாஸ்ட்டில் போடு.
ஆமாம்,
இது அதெல்லாம் போட்டேன்னு வையே, அந்த பேஸ்ட் லாஸ்ட்டில் எனக்கு ஃபோன் வந்துருச்சு.
அதனால மல்லித்தூள் மிளகாத்தூள் எவ்வளோ அளவுன்னு கேட்குறாங்க.
வந்துரு வர ஒரு நிமிஷம்.
போயிட்டு வாங்க.
அரவிந்தா இருக்கு.
இப்போ நம்ம கிண்டுவோம். எங்கே போயிட்டாங்கன்னா அக்காவை யாரோ கூப்பிட்டாங்களாம், அதனால போயிருக்காங்க.
எங்க நீங்க அந்த கீழ் வீடு திறந்துருக்கான்னு பார்த்தேன். நீங்க என்ன எடுத்துட்டு வந்திருக்கீங்க? இல்ல நீங்க ஓகே ஓகே.
ஆமாம், பால் எங்கே வச்சுருந்தேன் காணாம.
இது வத்தட்டும். பால் பாக்கெட் எடுத்துட்டு வருவோம்னு மறந்துட்டேன்.
இல்லை பால்
நம்ம வீட்டில் ஆரஞ்சு பால் தான் வாங்குறோம். ரெண்டு கிடக்கு. உன்னை கொண்டாந்து ஐயோ ஏன் மறந்தேனே.
நல்லா இருக்கு பால். இல்லையே தூளை போட்டு நாங்கள் இப்போ தான் குடிச்சோம் எல்லாரும். உங்களுக்கு கொஞ்சமாக பால் இருக்குது ஃப்ரிட்ஜில்.
சரி சரி,
நான் ஒரு தண்ணி போடுறேன்.
வேகட்டும் சுவா, தண்ணி கொஞ்சம் வத்தட்டும்.
அதை கலத்து விடலாம்ல சோத்தை.
எதில் டீ போடணும்? குடு, தண்ணி வைக்கணும். இதோ இதுவா?
வீடு இல்லை, இந்த அப்படியே தூக்கி வச்சிடலாம். தூளை அதிலே போட்டு வடிகட்டிடலாம். பால் குண்டாவோட இருக்குல்ல, அதனால சோறு சோறு
அப்படியா? இவ்வளோ டீ என்னத்துக்கு போடுற?
அது ரெண்டு பேத்துக்கு கரெக்டாக வரும்.
போட்டு வச்சா இல்லை, அவங்க இவ்வளோன்னு குடிப்பாங்க.
போடுங்க போடுங்க, மூணு பேரும் குடிப்போம். விடுங்க, குடிப்போம்.
சரி, நீ குடிக்கிறியா?
காசா பணமா. பாப்பா இப்போ இடையில குடிக்கல, சாப்பிட்டு தோசை சாப்பிட்டு போனது தான் குடிச்சதுலாம் குடிக்கிறேன்.
ம்,
போட கொதிக்கிறேன். அதுக்குள்ளே இடையில அந்த படியை இறக்கி விட்டு அப்படியே கவுத்து விட்டுருவேன்.
இது வச்சுக்கியா? இதுவா?
அப்படியே கவுத்து விட்டுருவேன். அப்புறம் ரசத்தை கழிச்சு விட்ருவோம். அவ்வளோ முடிஞ்சிச்சு. நம்ம அப்புறம் அதுக்கு போய் என்னன்னு பார்ப்போம்.
இதுவும் நல்ல ஏரியா தான்.
ஆமாம், எல்லாமே ஒரு கத்திக்கிட்டு
காய்கறி எல்லாம் வருது பாரு. அங்கே வருது தான், இறங்குறது தான் தொல்லையா. ரெண்டு மாடி ஏறி இறங்கு. காலையில் குப்பை கொட்டை இறங்குறேன்.
அதோட சேர்ந்து நின்றோம். குப்பைக்கார் வருவாங்க, தனித்தனியாக கேட்குறாங்களா, அதனால சமையல்
இல்லை ஒன்று ஒன்றுக்கும் ஓடிக்கிட்டு நம்மளால எப்படி அவ்வளோக்கும் முக்கியம்.
நின்றுமா? இல்லை, அப்படி இல்லை, அதெல்லாம் டெக்னிக் இப்படி வச்சுட்டு இப்படி
ஓ, அதில் சொல்றியா?
பாப்பா வந்து பிடிச்சிட்டு நிற்கும், அம்மா அம்மான்னு எப்படி
இல்லை, வழுக்கி தான் விட்டுருது சில நேரம்.
ஆமாம், தண்ணி வந்துருச்சுல.
இது கொஞ்சம் வத்தட்டும்.
அதுதான் எல்லா சில்வர் வந்தால் அதில் எதுவும் எல்லாம் ஊற்றலையே நம்ம.
டவுட் லாஸ்ட்ல பண்ணி பாரு, உனக்கு அந்த டேஸ்ட் அதில் நிற்கும்.
அப்போ தான் பச்சை வாசனை போகும். முக்கியமா ஏன்னா பச்சையாக போட்ட எல்லாமே அதுதான் பார்த்துங்க.
டேஸ்ட் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்துருதா? காரம் உப்பு பாருங்க, உப்பு போடுங்க.
அதை வெந்த உடனே போட்டுருவோம்.
ஆனால் இது மாதிரி உப்பு கறியாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் தெரியுமா? உப்பு பார்த்துங்க, உப்பு வேணா சேர்த்துங்க.
இல்லை, சருமி அவ்வளோ அழகா சமைக்குது. பிரியாணி சமைச்சு பாரு.
ஏன் கேட்குறீங்க? சருமியெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டா? அப்போ தனியாக புள்ள வச்சுட்டா இந்தா போட்டிருக்கோண்டி, அடுப்பு ஃப்ரீயாக இருந்துச்சு இப்போதான்.
இந்தா பண்ணி
கரெக்டாக வந்துட்டாங்க பார்த்தியா? அம்மாச்சி கொடுக்குறான்ட்டு அதெல்லாம் வந்துடுவாங்க.
1 மணிக்கு போடுவான் டிவி.
இன்னைக்கு லீவா? ஒரு மணி சீரியல்.
டிவியே போட மாட்டோம், டிவியே போட மாட்டோம், கேபிளும் கிடையாது.
ஏ கேபிள் இல்லையே இங்கே. கேபிள் கிடையாது, நெட்டு மட்டும்தான்.
பாப்பா இருக்கிறதால நாங்கள் நெட்டில் போட்டு ஏதாவது படத்தை நாடகத்தை எப்போயா பார்ப்போம்.
விஜய் டிவி வராதா நெட்ல?
ஆ, விஜய் டிவி வரும்.
கேபிள் இல்லைன்னு சொல்லு.
என்கிட்ட ஹாட் ஸ்டார் கூட இருக்கு.
ஹாட் ஸ்டார் வரும், கேபிள் கிடையாது.
ஹாட் ஸ்டார் இருக்குல்ல, அப்ப அதுல விஜய் டிவி வருமே.
ம்.
டிவி போட மாட்டான். பெரியம்மா பார்க்குற மாதிரி இருந்தால் அடுப்படியில் ரூமில் கொண்டு போய் தனியாக தான் கம்ப்யூட்டர் தான் போட்டு காமிக்கணும். பாப்பாவுக்கு இப்போ டிவியும் போட இப்போ வரைக்கும் காமிக்கல, இப்போ வரைக்கும் காமிக்கல பாப்பாவுக்கு.
நான் ஹாட் ஸ்டார் வச்சிருக்கேன். இல்லையா? அங்க போனா இங்க கரம் மசாலாவா?
அங்கே கொடுத்துட்டேன்.
இது வந்து தனியா இல்ல, வாலி பாஸ்தா பார்க்கவே விட மாட்டாங்கல்ல.
மணி வந்து 1 மணிக்கு என்ன சீரியல் போடுவான்? எங்கள் பெரியம்மாவுக்கு வந்து இப்போ 1 மணி ஆகிட்டா சீரியல் போடுறோமா நம்ம வீட்டில்.
பனிவிழும் மலர்வனம்.
ஒரு அடிக்கிற வெயில்ல 1 மணிக்கு பனிவிலும் மலர் வனமும்.
இது இன்னொரு குழம்புக்குமா? இதுக்கேவா?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
இது இந்த கரம் மசாலா எல்லாமே இவருக்கு தானா? சரி.
பனிவிழும் மலர்வனம் பார்க்கணுமா எங்கள் பெரியம்மா 1 மணிக்கு? அது விஜய் டிவியா சன் டிவியான்னு எனக்கு அது கூட தெரியாது.
அப்புறம் வந்து எங்க விஜய் டிவி அப்படியா?
விஜய் டிவியா? நாங்கள் ஃபேவரட்,
இப்போ அவங்கள வச்சு நான் பார்த்துட்டு திரியிறேன்.
எங்களோட ஃபேவரட் சீரியல் வந்து சிறகடிக்க ஆசை, பாண்டியன் ஸ்டோர், பாக்கியலட்சுமி.
ஆமா, அது சூப்பரா இருக்கு பாண்டியன் ஸ்டோர்.
அதுக்கப்புறம் இப்போ ஒரு புது சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், ஐயனார்.
துணை அது பாக்குறேன்.
சூப்பரா இருக்காது. ஆமா, அது பார்க்குறோம். எங்க பெரியம்மாவுக்கு வந்து ஐயோ பெரியம்மா என்ன பைத்தியமான்னு பார்க்குறாங்க.
இப்ப அதெல்லாம் எதுல பாப்ப? அதை எதுல பாப்ப?
எல்லாமே நம்ம போட்டு பார்க்கலாம். ஹாட்ஸ்டார்ல
நான் ஹாட்ஸ்டார்ல தான் பொழுதுக்கும் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். இவங்களுக்கு தான் டிவி இப்ப.
ஹாட்ஸ்டார்ல வந்து எல்லா சீரியலையும் நாங்கள் போட்டு பார்த்துருவோம்.
சரி, இது சுண்டட்டும். இல்ல, இப்ப 1 மணிக்கு போட்டா 3 மணிக்கு வரைக்கும் பார்ப்பாங்க தனியா உட்காந்து.
கேபிள் இல்லாதனால எங்கள் பெரியம்மா கேட்குறாங்க.
நான் ஓடியே வந்துருவேன் எந்திரிச்சு.
இப்போ பெரியம்மாவுக்கு 1 மணிக்கு பார்க்கணுமா?
இல்ல, நம்ம எல்லா சீரியலையும் பார்த்தா டென்ஷன் ஆயிடும்.
அது இல்லை. கரம் மசாலா போட்டிங்களா?
எல்லாமே போட்டா இப்ப சுண்டல் தான் வரும்.
ஆமாம். இப்போ வந்து டீ டைம்.
கொத்தமல்லி போட்டுட்டு டீ டைமா இது?
பெரியம்மா நான் மண்டை மண்டை ஆட்டோட பார்க்குறாங்க கோவமா, இவன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
காலையில ஒன்று பண்ணாங்க, என்னை வெளியே வச்சு தாப்பால போட்டு கதவு.
உப்பு காரம் பார்த்துட்டீங்களா?
உப்பு கம்மியாக தான் இருக்கும், இன்னும் போடலை.
சரி, அதை மட்டும் பார்த்துட்டு போட்டுருவோம், அவ்வளோதானே.
இல்லை போடணும், ஏன்னா நமக்கு சால்ட்டு தானே, கல் உப்பு போட்டால் தான் நிறையா.
சரி, இன்னைக்கு உங்களோட ரெசிபி தான்.
சும்மா டேஸ்ட் பண்ணி பாரு.
ஆனால் நம்ம தண்ணியை ஊற்றல வேண்டியதில்
ஊற்றினேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஊற்றினேன், கொஞ்சமாக ஊற்றணும் தண்ணி. இப்போ இருக்காது தண்ணி, உப்பு கம்மியாக இருக்கா?
வாங்க போதும்னு நினைக்கிறேன். காரம்
காரமாயிடுச்சு. அதான் அந்த மிளகாத்தூளை குறைச்சி.
உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டால் சரியாக நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த இந்த தூள் தெரியாது, பரவாயில்ல.
நீ கல் உப்பு யூஸ் பண்ணு.
அந்த இருக்கே அது கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் குறைச்சிடுங்க.
அங்கே இருக்கு, நான் சொல்லியிருந்தா அதை எடுத்துருப்பேன்ல. இவ்வளோ இவ்வளோ போதும்.
போதும், காரத்தை கம்மியாக இருக்கும்.
கல் உப்பு போடு, அப்புறமா.
அந்த காண இப்போ ஃபஸ்ட்டு போடுறதுக்கு அது நல்லாயிருக்கும்.
ஆனால் இவ்வளோ கிரேவி இருந்தால் தானே எல்லாருக்கும் வேணும்.
அப்போ இல்லை வெந்துருமா கறி? இல்லை கொஞ்சம் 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 தண்ணி ஊற்றுப்போம்.
சுண்டட்டும்.
கிரேவியாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு.
இல்லை பாரு, வேகலன்றியா?
அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி தெளிப்போம், கொஞ்சமாக ஊற்றுவோம். ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் வெந்ததுன்னா நல்லா இருக்கும்.
இந்த தண்ணியை பிடிக்கிற
சமையலாக அதானே ஃபுல்லாகவே.
பியூரிஃபையர் எங்க வச்சிருக்கிய?
இந்த எடுத்து ரிப்பேராக போயிட்டு கழட்டி கொடுத்துருக்குல்ல, அதான்
அப்புறம் அதில் பிடிக்கிற? இந்த கார்பரேஷன் வாட்டரா?
மேலே டேங்கில் இருக்குல்ல 2 டேங்கு, ஒன்று நல்ல தண்ணி, அது சாமான் கழுவுற தண்ணி. ஃபுல்லாக சமைக்கிற பாப்பா Can water முடிஞ்சிருச்சான்.
இல்லை, பாப்பாக்கு வந்து சுடு தண்ணியா கொடு.
எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க ஜெயாக்கா. டைம் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
இன்னும் திக்கா கூட கிண்டி வச்சுக்கலாம்.
ஆமாம்,
இது கிரேவியா இருக்கு, இன்னும் திக்கா கிண்டினா நல்லா இருக்கும்.
ஃபஸ்ட்டு தூக்கி அதில் ஊற்றுங்க.
இல்லை.
போட்டியா?
ஊற்றுற பெருங்காயத்தை போட்டுக்குவோம்.
போதுமா ரசம்?
இங்க சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
தண்ணிங்க.
இங்க வா.
அதில் தான் போட்டோமா? கொஞ்சம் எவ்வளோ இப்போ போதுமா?
ஆ, போதும்.
ம், அவ்வளோ.
திரும்புங்க அப்படியே. இந்த பெரியம்மா வந்துட்டாங்க. சிக்கன் ரெடி ஆயிருச்சு.
என்னமோ சொன்னீங்கன்னா சும்மா இருங்கடா.
சாப்பிடும்போது பார்க்கலாம். நான் தூரத்துல இருந்தே காமிக்கிறேன், கிட்டே காமிக்கிறேன்.
என்னமோ சும்மா இருங்கன்னு சொன்னீங்க. ராத்திரில எழுந்திரிச்சு உட்காந்து.